என்ன பிரச்சனை என்னன்னா, அந்த விடிய வந்து இதில் ஒரு ஆள் மரக்கறி வாங்க வந்தவர். மரக்கறி வாங்க வரைக்கும் இதில் மயங்கி விழுந்து தலையில் அடிபட்டுட்டு. அப்போ தலையில் அடிபட்டோன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் கோல் பண்ணணும், உங்கள் மருதங்கேணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆம்புலன்ஸுக்கு போய் சொல்ல அவர் சொன்னார் என்னென்னா, Ambulance விடையலாம், நீங்கள் வேணுமுன்னா பத்தொம்பது ஒன்று அடிச்சு சொல்லுங்க. அப்போ உயிருக்கு ஒரு ஆள் இங்கே போராடி கொண்டு நிற்கிது. அப்போ நாங்கள் ஆம்புலன்ஸுக்கு போய் அங்கே சொல்லிக்காவே என்ன செய்திருக்கணும்? ஒழுங்கு முதல்ல Ambulance அனுப்பி இது உயிரை முதல் காப்பாற்ற ஒரு வழியை பார்த்துருக்கணும். அப்படி இல்லை, உயிருக்கு போராடுற ஒரு ஆளுக்கு Ambulance இல்லைன்னு சொன்னால் ஏன் இதில் ஹாஸ்பிட்டலில் Ambulance இருக்குது? Ambulance இல்லைன்றாலும் பிரச்சனை இல்லை, Ambulance உள்ளே இருந்தது. நான் டிரைவரோட கதைச்சேன். நான் டிரைவர் சொல்கிறேன், அது நான் டாக்டரோட இருக்கா கதைச்சிட்டு வரேன், டாக்டர் அங்கே ஒழும்பே இல்லையா. அப்போ ஏன் இதில் ஹாஸ்பிட்டல் இருக்குது? இந்த இதில் இந்த ஒரு சின்ன வட்டாரத்துக்குள்ளேயே உதவி செய்ய முடியலைன்னா இதில் ஒரு ஆள் இந்த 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 ரத்தங்களை பாருங்க, இந்த இடத்துல ரத்தம் இருக்குது, அடிபட்டு விழுந்து அந்த ஆள் சாக துடிக்குது. பிறகு பழைக்கு கோல் பண்ணி கொழும்பு கோல் பண்ணி பழைய யாழ்ப்பாணத்துலேருந்து கோல் பண்ணி பழைய ஆம்புலன்ஸை தான் வந்து ஏற்றி கொண்டு போகுது. அப்போ இதில் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலோ தான் இந்த இதில் அடிபட்டு கிடந்த ஒரு ஆளுக்கு உதவி செய்யலைன்னு சொன்னால் அது என்னத்துக்கு அந்த நிர்வாகம், அது என்னத்துக்கு அந்த அது இது யார் இதுக்கு பொறுப்பு? அதுதான் கேள்வி. என்னோட முதல் கேள்வி, யார் இதுக்கு பொறுப்பு?
நீங்கள் வைத்தியசாலைக்கு செல்லும்போது Ambulance உண்மையிலேயே நின்றதா வைத்தியம்?
Ambulance Ambulance டிரைவரோட தானே நான் கதைச்சேன். இப்போ ஆதாரம் என்னன்னா டிரைவர், Ambulance டிரைவர் ஏன் அதில் நிற்கிறார்? Ambulance அங்கே உள்ளே இருக்கு, நான் கேட்டேன். அப்போ அவர் சொல்றார் நான் வரையல, அவரில் நான் குற்றம் சொல்லல. இந்த ஆஸ்பத்திரி இது வந்து என்னத்துக்காக இப்படியான இது இப்போ உதவி செய்கிற முதலுதவி செய்கிறதுக்கு தான் Ambulance. என்னத்துக்கு Ambulance? முதலுதவி செய்கிறதுக்காகத்தான் Ambulance. அப்போ முதலுதவி செய்கிறதுக்கான Ambulance வந்து ஏன் விட இல்லை? அதான் என்னோட கேள்வி. நான் ஒரு பொது மகனாக இருந்து தான் நான் இந்த கேள்வியை கேட்குறேன். என்னத்துக்காக இப்படியான ஒரு இது? அதுக்கு வந்து யாரும் கட்டாயம் இதுக்கு பதில் சொல்லி ஆகும். நாங்கள் அங்கே போய் Ambulance டிரைவரை கேட்க Ambulance டிரைவர் சொல்கிறார், நான் ஒரு டாக்டரோட போய் கதைச்சிட்டு வரேன். அப்புறம் அவர் ஒழும்பே இல்லைன்னு சொன்னால் நான் போன டைம் என்ன எட்டரை ஆகுது அங்கே போ. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அந்த அவர் ஒழும்புற ஒழும்பாதை பற்றி கவலை இல்லை. Ambulance வந்து எந்த டைமும் மக்களுக்கான சேவையை செய்யணும், அதுதான் Ambulance வேலை.
இப்போ அந்த நபருக்கு என்ன நடந்தது? மயங்கி விழுந்த நபருக்கு?
அவருக்கு இந்த இதில் வந்து இருந்தவர் இந்த மரக்கறிகள் வாங்க வாரவர் இந்த அன்னைக்கு சைக்கிள் சைக்கிள் எங்காட்டுக்கும் இந்த இதில் இதில் வந்து இருந்துட்டு வலிப்பு மாதிரி ஒன்று வந்து விழுந்து மண்டை அடிபட்டு சத்தம் போய் கொண்டு நான் அதில் சந்தையை துறந்து விட்டுட்டு நான் அதை கருத்தில் கொள்ளல. முதல்ல அவருக்கு ஒரு உத முதலுதவி செய்யணும் தானேன்ட்டு நான் போய் ஹாஸ்பிட்டலில் நேரடியாக சொல்லித்தானே இவ்வளோ பிரச்சனை நடக்கும்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.